Thaiveedu November இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மச்சகேஸ்வரம். எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. சுட்டெரிக்கும் மதிய நேரம் என்ற பொழுதிலும் நெடிதுயர்ந்த மரங்கள் நின்றணி செய்கின்ற மலைப்பாதை வழியே அவர்கள் நடந்து சென்ற பொழுது சூரியனின் வெப்பத்தை மிக குறைந்த அளவிலேயே உணர்ந்து கொண்டார்கள். பாபநாசம் அமைந்திருந்த சமதரை பிரதேசத்தில் இருந்து செங்குத்தான பாதை வழியே அவர்கள் நடக்க வேண்டியதாக இருந்தது. கொஞ்சம் கவனக்குறைவாக நடந்தாலும் கன நேரத்தில் உருண்டோடி நடக்கத் தொடங்கிய இடத்திற்கே வந்துவிட வேண்டி வரும் என்று உணர்ந்ததால் பேச்சு எதுவும் கொடுக்காமல் மூச்சு வாங்கியபடி நால்வரும் ஒருவர் பின் ஒருவராக படிகள் இல்லாத சரிவான மலைப்பாதையை ஏறி முடித்தார்கள். கோணமாமலை அடிவாரத்திற்கும் கடலுக்குள் நீண்டிருக்கும் அந்த மலையின் உச்சி பிரதேசத்திற்கும் நடுவில் அமைந்திருக்கும் சிறிய குன்று பகுதி அது. அதனுடைய இடது பக்கத்தில் விஷ்ணு ஆலயத்திற்கு செல்வதற்கான வழி இருந்தது. மலை உச்சியில் அமர்ந்தருள் பாலிக்கும் கோணநாயகரை வணங்கிய பின் பரவசமூட்டும் ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாடல்களை பாடியபடி சிறு பக்தர் கூட்டம் அந்த வழியே விஷ்ணு ஆலயத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. மரங்களுக்கு நடுவில் தெரியும் மிக அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய கோபுரத்தை நோக்கி கைகூப்பி வணங்கிய நால்வரும் வழமை பிரகாரம் மலை உச்சி நோக்கி நடக்க தொடங்கினர். நினைவு தெரிந்த நாளிலிருந்து உள்ளத்தில் வைத்து பூஜித்த உலகளந்த பெருமாளை விட்டுட்டு போறேனோ என்று தோணுது பாட்டி என்றாள் ஆதினி. சிறு வயதிலிருந்து மகாவிஷ்ணுவின் பாதங்களை பணிந்து நடனம் பயின்று வளர்ந்த ஆதினி ஆழ பிறந்தால் பொறித்த இலட்சணியின் காரணமாக சிவாலயத்திற்கு தன்னை அர்ப்பணிக்க நேர்ந்ததை குறிப்பிடுகிறாள் என்பதை அறிவாட்டி பாட்டி புரிந்து கொண்டார். ஓடிக்கொண்டிருக்க வேண்டியது தண்ணீரின் பணி. வாய்க்கால் எந்த பக்கம் வெட்டப்பட்டிருந்தாலும் அது உரிய இடத்திற்கு கொண்டு சேர்க்கும். நம்மட தோட்டத்தில அதைத்தானே நாங்க தினமும் பார்க்கிறோம் என்றாள் அறிவாட்டி பாட்டி. குறிப்பறிந்து கொடுப்புக்குள் சிரித்தாள் கோதை. புரிந்தும் புரியாததுமாய் மூவரின் முகங்களையும் மாறி மாறி பார்த்து கொண்டு நடந்தாள் கோதையின் தாய். சோழ பெருமன்னர் காலத்துல கோணேச்சரத்துக்கு என்ன பெயர் தெரியுமா என்று கேட்டார் அறிவாட்டி பாட்டி. மச்சகேஸ்வரம் என்று தாமதிக்காமல் கூறினாள் கோதை. மச்சகேஸ்வரமா என்று ஆச்சரியத்தோடு கேட்டாள் கோதையின் தாய்.
ஆமம்மா, திருமால் மீனாக அவதாரம் எடுத்து பிறகு கோணமாமலையை சுற்றி இருக்கிற பாற்கடலில் மீண்டும் திருமாலாக உருமாறி கோணநாயகரை வணங்கியதால் இந்த பெயர் வந்தது. மீன் உருவம் நீங்கிய தலம் என்பதால் கோணேச்சரத்தை மச்சகேஸ்வரம் என்று அழைப்பது வழக்கம் என்றாள் ஆதினி. உங்களோட வாரதால நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் என்றாள் ஆச்சரியம் மாறாத குரலோடு கோதையின் தாய். இதெல்லாம் ஆள பிறந்தாள் பாட்டி கந்தலாயில இருந்து எங்களை துரத்தினதால கிடைச்ச அனுபவம் என்றாள் கோதை. வாழ்க்கையில எல்லாம் நாம நினைச்ச மாதிரி நடக்காது. கிடைச்சதை வச்சுக்கொண்டு நினைச்சதை சாதிக்க தெரியணும் என்றபடி கண்ணுக்கு தெரிய தொடங்கிய திருக்கோணேச்சர ஆலய கோபுரத்தை பார்த்தபடி மலைப்பாதையில் ஏறிக்கொண்டிருந்தாள் அறிவாட்டி பாட்டி. கோணமாமலையின் உச்சி பகுதியை அடைந்ததும் மூவரும் பிரமித்து போனார்கள். வாழ்நாளில் அவர்கள் அப்படியொரு காட்சியை கண்டதே இல்லை. கடலுக்குள் நீண்டிருக்கும் அந்த மலையின் உச்சியில் இருந்து பார்க்கும்போது திருகோணமலை நகரப்பகுதி ஒரு விரல் அளவு நிலம் கடலுக்குள் நீண்டிருப்பது போல் தென்பட்டது. மலைகளையும் காடுகளையும் குளங்களையும் ஆறுகளையும் மட்டுமே கண்டு வளர்ந்தவர்களுக்கு தாங்கள் கடந்து வந்த திருகோணமலை நகரப்பகுதியை கடலுக்குள் நீண்டிருக்கும் நிலமாக கோணமாமலையில் இருந்து பார்ப்பது வாழ்வில் அதுவரை அடைய முடியாத சந்தோஷத்தை தந்தது. இவை அனைத்தையும் பல வருடங்களுக்கு முன்னமே அனுபவமாக கண்டுகொண்ட அறிவாட்டி பாட்டி மட்டும் ஆரவாரம் இல்லாமல் ஆலயத்திற்கு செல்லும் வழியில் இருந்த ஒரு பெரிய கல்லின் ஓரத்தில் இருந்தபடி தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டிருந்தாள். ஒரு பக்கம் கடல் கடந்து பக்தர்கள் தேடி தரிசிக்க வரும் கோணேச்சரத்தின் அழகிய கோபுரம், மறுபக்கம் கடலுக்குள் காடு போர்த்து நீண்டிருக்கும் திருமலை நகரின் அழகிய காட்சி. இரண்டையும் வியப்புடன் மாறி மாறி பார்த்த வண்ணம் நிற்கும் மூவரையும் மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தாள் அறிவாட்டி பாட்டி. முதன் முதலாக நான் வந்தபோதும் இப்படித்தான் பார்த்து கொண்டிருந்தேன். எத்தனை முறை பார்த்தாலும் திகட்டாத அழகிய காட்சிகள் இவை என்றாள் அறிவாட்டி பாட்டி. கடல் வழியாக தவழ்ந்து வந்த குளிர்காற்று களைப்போடு மலையேறி வந்த நால்வரையும் குளிர்வித்து அவர்களுக்கு புத்துணர்ச்சி கொடுத்தது. வாழ்வின் முதல் முறையாக கடலை பார்க்கும் ஆதினி அந்த பாற்கடலை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். ஆதினியின் மனது தாங்கள் கந்தளாயில் வாழ்ந்து வருகிற வாழ்க்கைக்கும் கடந்த சில நாட்களில் தான் கண்ட மனிதர்களின் வாழ்க்கை முறைக்கும் இடையிலான இடைவெளியை நினைத்து ஆதங்கம் கொண்டபடி இருந்தது. ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் அணிந்திருக்கும் உடை அலங்காரங்களும் அவர்களது பழக்க வழக்கங்களும் அவர்களது வாழ்க்கை முறையும் கோணமாமலை உச்சிக்கும் கந்தளாய் மடுவிக்குமான வித்தியாசத்தை உணர்த்துவதாக இருந்தது.
முதன் முதலாக இந்த மலை உச்சி பகுதிக்கு வந்தபோது தம்பலகாமந்தான் என் நினைவுக்கு வந்தது. எப்படியாவது என் சொந்தங்களின் வாழ்க்கை முறையை கொஞ்சமாவது மாற்ற வேண்டும் என்ற வைராக்கியம் அப்போதுதான் பிறந்தது. சொந்த ஊருக்கு போவதில் இருந்த சிக்கல் நிலை காரணமாகத்தான் நான் கந்தளாய்க்கு வந்து சேர்ந்தேன். அங்கு இருக்கும் பெண்களை முன்னேற்ற பாடுபடுவதும் அதற்காகத்தான் என்றாள் பெருமூச்சு விட்டபடி அறிவாட்டி பாட்டி. ஆதினியும் கோதையும் அறிவாட்டி பாட்டியின் காலடியில் போய் அமர்ந்து கொண்டார்கள். விதி வலியது. தேவரடியார் என்ற பட்டம் இந்த மலை உச்சிக்கு எங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இங்க நாம கற்றுக்கொள்கிற விஷயங்களை வச்சுக்கொண்டு நம்மட ஊர்ல சேத்திலையும் காட்டிலையும் கால்நடைகளோடு வாழ்க்கைக்காக போராடி சாகிற ஒரு சில பேரிட வாழ்க்கை முறையாவது முன்னேற்றி மேலே கொண்டு வர முயற்சி செய்யணும் என்று அப்பத்தான் முடிவெடுத்தேன். வெளியில இப்படி ஒரு உலகம் இருக்கிறது என்றே தெரியாத குடும்பத்தில இருந்து வந்தவளால வேறு என்னதான் யோசிக்க முடியும் என்றாள் அறிவாட்டி பாட்டி. அறிவாட்டி பாட்டி எப்போதும் தன்னுடைய ஆசைகளை அறிவுரையாகவோ அல்லது வேண்டுகோளாகவோ சொன்னதில்லை என்பதை ஆதினியும் கோதையும் அறிவார்கள். அதனால் அறிவாட்டி பாட்டி என்ன சொல்ல வருகிறார் என்பதை நன்றாக புரிந்து கொண்டார்கள். ஆதினியும் கோதையும் ஏதோ பேச முயன்ற போது மதிய நேர பூசை தொடங்குவதற்கான மணி ஒலித்தது. நால்வரும் எழுந்து நடந்தார்கள். அவர்கள் ஆலய வளாகத்தை அடையும் போது அங்கே வரவேற்பு நடனம் ஆரம்பித்திருந்தது. விசேட பூசைக்காக பாபநாசத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்த நீரை வரவேற்பதற்கான நடனத்தை ஆலய தேவரடியார் ஆடத் தொடங்கியிருந்தார். பக்தி பரவசமூட்டும் திருஞான சம்பந்தரின் தேவாரத்தை நான்கு தேவரடியார்கள் பண்ணிசைத்து பாடிக்கொண்டிருந்தார்கள். அந்த மலை உச்சி முழுவதும் இசையால் நிறைந்திருந்தது. தாயினும் நல்ல தலைவரன்றடியார் தம்மடி போற்றிசைப்பார்கள். வாயினும் மனத்தும் மருவி நின்றகலா மாண்பினர் காண்பல வேடர். நோயிலும் பிணியும் தொழிலர் பானிக்கி நுழைதரு நூலினர் ஞாலம். கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாம அமர்ந்தாரே. திருக்கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ விளங்கும் திருக்கோண மாமலையில் வீற்றிருக்கும் தாயை விட நல்ல தலைவரான சிவபெருமானின் புகழினை பாடும் தேவார பாடலுக்கு ஏற்றபடி தேவரடியார் வெளிப்படுத்தும் நடனத்தை கண்ணிமைக்காமல் நால்வரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். நன்றி.